வணக்கமுங்க. திருவாதிரை நோன்பு தான் இன்னைக்கு நாம் வந்து நம்ம சேனலில் பதிவு பண்ணியிருக்கிறோமுங்க. மார்கழி மாசத்துல பௌர்ணமியும் திருவாதிரை நட்சத்திரமும் இணைஞ்சு வரக்கூடிய நாள் தான் நாம வந்து திருவாதிரை நோம்பின்னு சொல்லி கும்பிடுறோங்க. பெண்கள்லாம் தங்க கணவரின் நலனுக்காக தீர்க்க சுமங்கலியா இருக்கணும்னு சொல்லிட்டு சிவபெருமானை வந்து தரிசனம் பண்ணக்கூடிய அருமையான ஒரு விழாங்க. குறிப்பா பார்த்தீங்கன்னா இந்த அன்னைக்கு வந்து தாலி சரடு மாற்றிக்கொள்ளக்கூடிய அருமையான விழா. கொங்கு நாட்டில் வெகு விமர்சையாக கொண்டாடுவாங்க. எல்லா பக்கம் நல்லா நடக்குங்க. கொங்கு நாட்டில் வெகு விமர்சையா நடைபெறுமுங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா வீடுகள்லேயே நிறைய கும்பிடுவாங்க. ஆனால் இன்னைக்கு நம்ம ஊரில் அருள்மிகு புத்தூரம்மன் கோயிலில் எல்லாருமே வந்து விரதம் இருந்து பச்சளை போட்டு சாப்பிட்டாங்க. இவங்கெல்லாம் சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் தான் நாங்கள்லாம் வெளியே பஃபே செட்டில் சாப்பிட்டோமுங்க. சாம்பார், ரசம், புளிக்குழம்பு, குறிப்பாக பார்த்தீங்கன்னா துவரம்பருப்பு சாம்பார், அதே மாதிரி பச்சைப்பருப்பு சாம்பார், அதுக்கு நெய்யுங்க, 3 வகையான பொரியல், வடை, பாயாசமுங்க, அப்பளமுங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு மெகா விருந்தே நடந்ததுங்க. திருவாதிரைனாவே வந்து இந்த மாதிரி ஒரு விருந்து கொடுக்கறது ஒரு தனி சிறப்புங்க. அது கோயில் கொடுக்கறது தனி சிறப்பு. இந்த வீடியோவை நீங்கள் பார்க்கும்போது நீங்களும் அருள்மிகு புத்தூரம்மனை தரிசனம் பண்ணி நீங்களும் விரதம் இருந்து சாமியும் போட்ட மாதிரி இருக்குமுங்க. அதனால தான் நம்ம சேனலை பதிவு பண்ணியிருக்கிறோமுங்க. நீங்கள் பார்த்துட்டு உங்கள் ஊர் இருக்கிற எல்லாத்துக்குமே அனுப்பிச்சு வைங்க. அவங்களும் அம்மனை தரிசனம் பண்ணி விரதம் போட்ட மாதிரி ஒரு நல்ல ஒரு ஃபீல் வருமுங்க. தொடர்ந்து நல்ல நல்ல தகவலை நம்ம Nantha Food and Travel பார்க்கலாம். அதனால மறக்காம வீடியோவை லைக் பண்ணிடுங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க முழு வீடியோவையும் பார்க்கலாம்.
அற்புதமா.
இன்னும் நீ சாப்பிட்டு
எல்லாம் எச்ச இருக்கிறாங்க. ஒருத்தரே ஊற்றாம தண்ணி ஊற்றுனா நேரம் ஆயிரும். நூல் கட்டிக்கிட்டே
கீழே இறங்கி மேலே ஏற மாட்டாங்க.
ரெண்டு பேர் எல்லாம் நல்லா பார்த்துக்கிட்டு, ஏன்னா ஒருத்தர் ஊற்றுனா லேட் ஆகும். ஏன்னா ஒருத்தர் ஊற்றுனா ரொம்ப லேட் ஆகும். அது நூல் கட்டிட்டு வந்து கொஞ்சம் கொஞ்சம் ஊற்றுங்க.
அப்படியே கீழாலே அப்படின்றீங்க தம்பி.
இது என்ன பேசுறீங்க? எல்லாம் பிரசாதமா?
பிரசாதம்.
எல்லாம் ஒண்ணா போட்டு பேசஞ்சிருதா?
எல்லாம் ஆ ஆ ஆமாங்க, தனித்தனியா வைக்கிறதுக்கு.
நல்லா சாப்பாட்டையுமே அருமையா போச்சு. வாங்க. ம். அக்கா சாப்பாடு வச்சதுக்கு அப்புறம் ஊருக்கு எடுக்கிறது. அடே அடே அடே, எங்க நங்கையோட வந்துட்டியா? Very good.
வச்சுடுங்க வச்சுடுங்க வச்சுடுங்க, பட போறோங்க. அவ்வளவுதானே வருது கருது வியாபாரம் தான்.
எல்லாம் வச்சாச்சுல? நெய் ஊத்துதா?
இதெல்லாம் வரலாற்று பதிவெல்லாம்.
குமார், சாமி சாப்பாடு வரலையம்மா, எடுத்து வை.
நேரமா வந்துட்டீங்களாங்கண்ணே? அம்மா நல்லா இருக்காங்க. நீங்க நேரமா வந்துட்டீங்களாங்கண்ணே? நல்லா நல்லா இருக்காங்கண்ணே. பூஜை பண்ணு, பூஜை பண்ணுங்க, பூஜை பண்ணு, பூஜை பண்ணு.
புளிக்குழம்பு போய்கிட்டீங்க.
வா, போலாமாங்க, வாங்க. போய் நிமிஷம்.
விரதம் இருந்த பக்தர்கள்லாம் கோயிலில் பச்சலை போட்டு விரதம் விட்டு சாப்பிட்டதுக்கப்புறம் நாங்கள் வந்து இங்கே வந்து பஃபையில் சாப்பிட்டோங்க, தட்டத்தில் சாப்பிட்டோங்க. அவ்வளவு அருமையாக சமைச்சிருந்தாங்க. அவ்வளவு அருமையான ஒரு விருந்து, மெகா விருந்து தானுங்க. நீ ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா சாப்பிட்ற வீடியோ தான் பதிவு பண்ணியிருக்கிறோங்க. தொடர்ந்து மாதிரி நல்ல நல்ல வீடியோக்கள், அதே மாதிரி ட்ராவல் பண்ணக்கூடிய இடங்களில் இருக்கக்கூடிய தனி சிறப்புகள், இதே மாதிரி உணவின் தனி சிறப்புகளை பதிவு பண்ண போகிறதுக்கு தொடர்ந்து. அதனால் மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணி ஃபாலோ பண்ணிட்டே இருங்க. வாங்க போய் நாமளும் திருவாதிரை நோம்பி முன்னிட்டு சாப்பிடலாமுங்க. என்ன கிழங்கா? ஏன்னா பூசணிக்காய், பூசணிக்காய் பொரியல்.
பூசணிக்காய். உனக்கு ரொம்ப பிடிக்கும்ல?
ஆமாம், எனக்கு ரொம்ப பிடிக்கும் பூசணிக்காய் பொரியல். அருமையாக சாப்பிடுவேன். வடை வடை அங்கே வை, வடை அங்கே வை, அப்பா வடை அங்கே வை, வடை அங்கே வை. இரு ஃபர்ஸ்ட் மெனு பாப்பா. அண்ணா இது ஓப்பன் பண்ணு பாப்பா, எப்படிங்க பாப்பா? பருப்புடைய மணக்குது போகணும் அண்ணா.
பருப்பு வடை.
ஆ ரைட்டு. அடுத்தது இதுங்கண்ணா.
அது முடி, அது முடி.
அண்ணா இது என்ன குமார் ஓப்பன் பண்ண.
இது வந்து அவரைக்காய் பொரியல்.
அவரைக்காய் 3 பொரியலா?
ஆமா,
3 பொரியலோட திருவாதிரை. ஆ 3 பொரியல். இது வாழைக்காய், வாழைக்காய் பொரியல், பூசணிக்காய் பொரியல்.
வாழைக்காய். இந்த பூசணிக்காய் எடுத்துட்டேன்.
அது என்னப்பா?
மேல எம்டி இல்லைண்ணா.
அது என்ன சாப்பாடு? சாப்பாடா? பருப்பு குழம்பா? இது பண்ணு, ஓப்பன் பண்ண. கிளறு. அட பச்சை பருப்பா? ஆ பச்சை பருப்பு, பச்சை பருப்பு. ஆ அடுத்தது என்ன? புளி குழம்பா? புளி குழம்பு தானே அது? ஆ என்ன புளி குழம்பு? வெண்டை. ஆ பிரண்டையா? வெண்டைக்காயா? வெண்டைக்காய், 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 வெண்டைக்காய் புளிக்குழம்பு, வெண்டைக்காய் புளிக்குழம்பு. ரசம் எங்க? இந்த வந்துட்டு வந்துட்டு சாப்பாடு இல்லை மாப்பிள்ளை, சாப்பாடு இல்லை, சாப்பாடு இல்லை, சாப்பாடு, சாப்பாடு இல்லை, சாப்பாடு. ரசமா? ரசம் இங்க ரசம் என்ன வரை பார்க்கவே முடியல. ஆ ஆ ரசம் ரசம் தக்காளி பழ ரசமா? ஏன்னா தக்காளி பழ ரசம், தக்காளி பழ ரசம், பாயாசம். பாயாசம் உண்டா? பாயாசங்க சரி, நல்லா அள்ளி அள்ளி கிளறி விட்டு ஊந்து விட்டு. அடே அப்பா, ம் சூப்பர்ண்ணா, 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 அருமையா போச்சு. ஆமாம், தக்காளி பழ ரசம்னா தக்காளி பழ ரசம் தான் போங்கண்ணா. நான் பாயாசம் பார்க்கலாமா?
பாயசம் தான்.
ஆ ஓ, பாயாசம்லாம் தயாராக மூந்து வச்சாச்சா?
பாயசம் ரெடியா இருக்குது. முந்திரியோட
முந்திரி பாயாசம், முந்திரி பாயாசம். சூப்பருங்கண்ணா, சூப்பருங்கண்ணா, அருமையாக போச்சு. ஓகேண்ணா.
சாப்பிட்டு வந்து வாங்கினா இடம் பத்தாது.
ஆமாம், இடம் பத்தாது, இடம் பத்தாது, எல்லாம் இடம் பத்தாது.
ஏப்பா ஒரே
ஏப்பா அண்ணா?
வருது வருது வருது. புளி குழம்பு பருப்பு சாம்பார் இருக்குது, வந்து வாங்கின்னு சொல்லிடலாம். அங்க பாரு, இத்தனை ஐட்டம் தொடர்ந்து எப்பறம் இருக்கிறது வச்சு எப்பறம் சாப்பிடுவாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம், வைக்க முடியாது, வைக்க முடியாது.
இலைன்னா ஓகே, மேட்ச் ஆகாது. வச்சு விட்டுட்டு பருப்பு ஊத்திட்டு சாம்பாரும் இருக்குது, புளிக்குழம்பு இருக்குது, வந்து வாங்கி.
மணக்குதுண்ணா அண்ணா. அண்ணா வாசம் பூசணிக்காய் வாசம் பயங்கரம்.
அப்புறம் ரசம் சாம்பார் அதை விட்டுரு.
பூசணிக்காய் பொரியல வச்சு பருப்பு குழம்பு வச்சு சாப்பிட்டா எப்படி இருக்குங்கிறீங்க? ஓகே, என்ன பண்ணுறீங்க?
அங்க வாங்க
பாயா சூத்துறேன்.
பாயாசம் ஊத்துறீங்களா? கப்பல் ஊற்றி வச்சுறீங்களா?
கப்பல் ஊற்றி இல்லை, வந்து ஊற்றிக்கலாம்.
இல்லை இல்லை, வாட்டு சாமி கும்பிட்டு இருக்கிறாங்க. வந்த அன்னைக்கு கப்பை மட்டும் எடுத்து வைங்க. வந்தே அப்புறம் பாயாசம் ஊற்றிக்கலாம். ஆறி போயிரு, அப்புறம்லாம் கப்பு மூறி போயிரு.
ஆமாம், ஊறினா.
ஆமாம்,
வேலையும் முடிஞ்சது.
தம்பி சாப்பிடு தம்பி. நேரம் வண்டியா? ம் எப்படி இருக்குது?
அருமை, சூப்பராக இருக்குங்க. எல்லா ஐட்டம், நிறைய ஐட்டம்.
ஆ, மெனு சூப்பராக இருக்குது.
மெனு சூப்பரான மெனு. பருப்பு சாம்பார், வெறும் பருப்பு எல்லாம் அருமையாக இருக்குது.
அருமையாக இருக்குது.
புளிக்குழம்பு அற்புதமாக இருக்குது.
புளிக்குழம்பு, வெண்டைக்காய் புளிக்குழம்பு. தம்பி வடை எப்படி இருக்குது? சாப்பிடு தம்பி. எப்படி இருக்குது?
சூப்பர்னா எல்லாம் அற்புதமாக.
அற்புதமா?
அற்புதம்.
ஆ, இன்னும் நீ சாப்பிட்டு நீ மறுபடியும் இருக்க வாங்கி சாப்பிட்ற, சரியா?
ஆ சரிங்க.
வளர வாய் நிறைய சாப்பிடணும். நல்லா பேசஞ்சு சாப்பிடு. புளிக்குழம்பு இருக்குது, ரசம் இருக்குது. என்ன
அங்க சாப்பிட்டு
ஒரு இது திருவாதிரை களி சாப்பிடு. களி சாப்பிட்டியா? திருவாதிரை களி. மாமனிங்க
அங்கே இருக்கணும்.
பாப்பா சாப்பிட்றாங்களா?
ம்.
சாப்பிட்றாப்லையா? அருமையாக பண்ணியிருக்கிறாங்க. சாப்பிட்டுட்டு இருக்கிறீங்க. நிறைய வைரம் சாப்பிடுங்க. சாப்பாடு எப்படி இருக்குது?
சாப்பிடு மாப்பிள, சூப்பரா இருக்குது.
சாப்பாடு எப்படி இருக்குதுங்க? டேஸ்ட் பட்டை கலப்புது இல்லைங்க.
அதெல்லாம் கோயிலாக்க பட்டை கிளப்பாம இருக்குமா?
ஆ, அப்பளம் அப்பளம் அப்பளத்தை எடுத்துக்கிறீங்க.
அப்பளமா
ஆ
நல்லா இருக்குது.
ஆ ஆ சாப்பிடு.
அப்பளமும் கூட.
மாப்பிள்ளை சாப்பிட்ற அழகே தனி தான். பருப்பு எப்படி இருக்குது? அன்னார் வலையா? ஆ, சாம்பார் தான்ப்பா. கத்திரிக்காய் சாம்பார் சாப்பிடு. மாமா எப்படி இருக்குது?
ரச சாப்பாடு.
ரசம்,
ரச சாப்பாடு அருமையா இருக்குது.
தக்காளி பழம் ரசம்
ஜம்முன்னு வேற லெவல்.
வேற லெவலுங்க.
அப்படியே நாக்க சுழட்டுது.
டா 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 டா, நீங்க சொல்றத பார்த்தாலே வந்து பயங்கரமா பசிக்குது போங்க.
அடடடா. அப்படியே மிளகு
ஆ, இது சாப்பிட்டீங்களாங்க மாமா? புளிக்குழம்பு, வெண்டைக்காய் புளிக்குழம்பு.
புளிக்குழம்பு அதோட சூப்பர்.
ஆஹா, நீங்க சொல்றத பார்த்தா ஆ ஆ தெரியல, அந்த அளவுக்கு டேஸ்ட்டு.
புளிக்குழம்பா காரக்குழம்பான்னு அந்த அளவுக்கு டேஸ்ட்.
ஏன் இப்போதான் பருப்பு இருக்கிற இன்னொரு பரிமாறு.
ஏய், ஏன்னா இந்த தடவை கொஞ்சம் அதிகமாக போச்சு.
ஆமாம், மகா
ஏங்க அப்படி உப்பு கம்மியா இருக்குன்னு எடுத்து சொன்ன மாதிரி இல்லை.
திருவாதிரை நோம்பி, அதனால.
இது
அப்புறம் பூசணிக்காய் பொரியல் நல்லா இருக்கு. கலந்து சாப்பாடுல கலந்து அடிங்க சாப்பாட்டுக்கு, அருமையாக இருக்கு.
ஆ சரிப்பா, பாய் மயில், பாய். தம்பி என்ன சாப்பிட்டு முடிச்சியா?
முடிச்சிட்டேங்கண்ணா, அப்படியே வாங்கிட்டேங்கண்ணா.
என்னப்பா அடா என்னப்பா நீ அண்ணா என்ன பண்ணுறது?
அண்ணா வீட்டில் வாங்கண்ணா.
நீங்களும் முடிச்சிட்டிங்களா? ஆ அண்ணா நீ பொரியல் வாங்குங்க.
இல்லை, ஃபைனல் டச்சுங்கண்ணா.
பாயாசம்? ம் பாயாசம்
பாயசம் இன்னும் இல்லைங்கண்ணா, போகணும்.
இல்ல இல்ல, என்ன வாங்கல.
இது பையனுங்களா காணா?
அண்ணா ஊரில் இருக்காங்க.
கூட்டியதில் பொக்கும் போயிருப்பான்ல.
கூட்டம் இல்லைங்க.
என்ன போங்கல்ல நோம்பினாலு. அம்மா வீட்டில் இருக்கிறானா?
ஆமாம், ஊரில் இருக்காங்க.
அந்த அங்கேயும் குறுக்கி முறுக்கி சைக்கிள் ஓடிக்கிட்டு இருப்பேன், சைக்கிள் ஓடிக்கிட்டு இருப்பேன், அங்கேயும் இங்கேயும் சைக்கிள் ஓடிக்கிட்டு இருப்பேன், குறுக்கி முறுக்கி ஓடுவேன் தாத்தான்னுக்கிட்டு. விரதம் இருந்து விரதம் விடுறாங்க. விரதம் தானே தம்பி?
அண்ணா நைட்டு விரதமாக தான் இருந்தாங்கண்ணா, இப்போ விரதம் முடிச்சாங்க.
விரதம் தானா தம்பி? சாப்பாடு எப்படி? வடை வாங்கிட்டியா? ஆ
வாங்கிட்டு.
ஆனா இல்ல, எல்லாம் சாப்பிட்டாச்சு.
எல்லாம் சாப்பிட்டியா? இது புளிக்குழம்பு வாங்கி சாப்பிட்டியா?
நல்லா புளிக்குழம்பு, ரசம், அப்புறம் உப்பு பருப்பு.
ஆ ஆ உப்பு பருப்பு தானே. ஐயா கிளம்பிட்டீங்களா? இருங்க, ஒரே நிமிஷம் வந்துடுறேன், ஒரே நிமிஷம் வந்துடுறேன். திருவாதிரை நோம்பி விழா சிறப்பாக நடைபெற்றது. அந்த நடைபெற்ற விழாவை தான் நம்ம நந்தா ஃபுட் அண்ட் ட்ராவலில் பதிவு பண்ணியிருக்கோம். தொடர்ந்து இந்த மாதிரி உணவு சார்ந்த வீடியோக்கள், பயண வீடியோக்களை தொடர்ந்து நம்ம சேனலில் பார்க்கலாமுங்க. இதை பார்த்துட்டு நிறையா பேர் திருவாதிரை நோம்பிக்கு இந்த மாதிரி அம்மன் கோயிலுக்கு போகலையேன்னு நினச்சிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு அனுப்பிச்சி வைங்க. அவங்களும் இந்த திருவாதிரை நோம்பி தனி சிறப்பு விழாவை வந்து பார்த்து ரசிக்கட்டுமுங்க. மீண்டும் நல்லது ஒரு சந்திப்பில் சந்திக்கணுங்க. நன்றி, வணக்கமுங்க.